ஹாய், இன்னைக்கு நம்ம anal abscess பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ anal abscess அப்படின்னா சீல் கட்டி அப்படின்னு அர்த்தம். ஆசனவாய் பகுதியில் வர ஒரு கட்டி, ஒரு ஸ்வெல்லிங் லம்ப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது வந்து ஆசனவாய் பகுதிக்கு சைடில் உள்ள ஸ்கின்ல உள்ளே இருக்கும். ஸோ உள்ளே உள்ள பகுதியில் எங்கனாலும் நமக்கு வந்து இந்த மாதிரி abscess ஃபார்ம் ஆகலாம். ஆசனவாய் பகுதியில் எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலுமே எல்லாரும் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறது வந்து piles வந்துச்சு அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் வந்து piles தவிர நிறைய பிரச்சனைகள் வரலாம். ஒன்று வந்து anal abscess இப்போ பார்த்த கண்டிஷன், அண்ட் அதே மாதிரி anal fistula வரலாம். ஸோ anal fistula அப்படின்னா பௌத்திரம் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். ஆசனவாய் பகுதிக்குள்ளே இருந்து வெளியே ஆனல் கெனால் வெளியே உள்ள ஸ்கின்ல வந்து ஓப்பன் ஆகுற ஒரு ட்ராக் மாதிரி ஃபார்ம் ஆகும். வேற என்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா anal fissure வரலாம். ஸோ anal fissure அப்படின்னு பார்த்தோம்னா ஆசனவாயில வர ஒரு வெடிப்பு புண் மாதிரி வரும். இப்போ நமக்கு வயிற்று புண் இருந்தால் அது அல்சர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி ஆசனவாய் பகுதியிலையும் வந்து ஒரு வெடிப்பு பிளவு மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த புண்ணை வந்து நம்ம anal fissure அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா நாள்பட்ட மலச்சிக்கல் மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த மாதிரி anal fissure வந்து ஃபார்ம் ஆகுது. ரொம்ப மோஷன் போகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையில வந்து மோஷன் போகிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போகிறாங்க அப்படின்னா ஸோ அந்த ஆனல் கெனால் அப்படின்ற ஏரியாவில் வந்து நமக்கு சின்ன வெடிப்பு பிளவு மாதிரி வரும். இதுதான் anal fissure அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்து நம்மளோட பெருங்குடல் பகுதியோட லாஸ்ட் பார்ட், அதுதான் ரெக்டம் மலப்பை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மலப்பையிலேருந்து கீழே உள்ள ஏரியா பேர் தான் வந்து ஆனல் கெனால். ஸோ இந்த ஏரியா தான் நம்மளால டச் பண்ண முடியும், ஏனஸ் ஏரியா. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நமக்கு இந்த anal fissure, இந்த வெடிப்பு வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இதுதான் anal fissure. And இன்னொரு கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா anal fistula. So anal fistula அப்படின்னா இந்த ஆசனவாய் பகுதியில் உள்ள இருந்து வெளியே வந்து ஒரு டியூப் மாதிரி ஃபார்ம் ஆகும், ஒரு ட்ராக் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அதை தான் வந்து fistula அப்படின்னு சொல்கிறோம். Anal fissure and anal fistula பற்றி தனியாக செப்பரேட்டாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பற்றின ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் anal abscessனா என்ன, anal abscess எதனாலலாம் வருது, யாருக்கெல்லாம் இந்த கண்டிஷன் வருது, அண்ட் anal abscess வந்துருச்சுன்னா எந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் நமக்கு தெரியும், அண்ட் anal abscess வந்துருச்சுன்னா சர்ஜரி மட்டும் தான் பண்ணணுமா, ஸோ அந்த உள்ள உள்ள பசை ட்ரைன் பண்ணுறதுக்கு சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் தான் ஃபாலோ பண்ணணுமா, இல்லை சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் இல்லாமலே வந்து மெடிசன்ஸில் வந்து அதை ட்ரீட் பண்ணலாமா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். Anal abscess அப்படின்னா அது வந்து கட்டி அப்படின்னு சொன்னோம். Anal abscessனா ஒரு ஸ்வெல்லிங் மாதிரி இருக்கும். நம்மளோட ஆனல் ஏரியா ஆசனவாய் பகுதியை சுற்றி வந்து ஒரு சின்ன ஸ்வெல்லிங் மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த ஆசனவாய் பகுதியை சுற்றி வந்து கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த கட்டியில வந்து ஏதாவது சீல் வந்து அக்யூமுலேட் ஆயிடுச்சு, அதாவது பஸ் வந்து அக்யூமுலேட் ஆச்சு அப்படின்னா அதை தான் வந்து abscess அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த abscess அப்படின்னா அந்த ஸ்வெல்லிங்குள்ள எப்போ வந்து பஸ் அக்யூமுலேட் ஆகுதோ அப்போதான் வந்து அது abscess அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த பஸ் எதனால ஃபார்ம் ஆகுதுன்னா அந்த கட்டியில வந்து ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா அதுல வந்து பஸ் ஃபார்மேஷன் சீல் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அதை தான் வந்து நம்ம abscess அப்படின்னு சொல்றோம்.
ஸோ இது ஆசனவாய் பகுதியில் வரனால இது ஆனல் ஆப்சஸ் இல்லை ரெக்டல் ஆப்சஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அதை வந்து பெரிய ஆனல் ஆப்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆனல் ஆப்சஸ்ல 4 டைப் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட anal canal and rectum. So இதுதான் ரெக்டம் அண்ட் இதுதான் ஆனல் கெனால், மலப்பை அண்ட் அது கீழே உள்ள பகுதி பேர் தான் ஆசனவாய், அதாவது ஆனல் கெனால்னு சொல்கிறோம். அண்ட் இந்த ஆனஸ் பார்ட்டுக்கு பக்கத்தில் உள்ள இந்த ஸ்வெல்லிங், இந்த இடத்துல வந்து ஆப்சஸ் ஃபார்ம் ஆகலாம். நம்மளோட ஆனஸ்க்கு பக்கத்தில் உள்ள இந்த ஸ்கின்ல, நம்மளோட பட் ரீஜன்ல, நம்ம உட்கார்ற பகுதியில் வந்து இந்த மாதிரி ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும் நம்மளோட ஸ்கின்குள்ள. ஸோ அது உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு வீக்கம் மாதிரி தெரியும், தொடும்போது வந்து பெயினாக இருக்கும். ஸோ அதை வந்து பெரிய ஆனல் ஆப்சஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அந்த ஆனஸ் பக்கத்தில் இருக்கிறனால அது வந்து பெரிய ஆனல் ஆப்சஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது ஒரு டைப். நம்ம மலைப்பையை சுற்றி வந்து 2 ஸ்பின்டர் இருக்கும், ஸ்பின்டர் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து ஒன்று உள்ளே இருக்கிறது பேர் வந்து இன்டர்னல் ஸ்பின்டர் அண்ட் வெளியே இருக்கிறது பேர் எக்ஸ்டர்னல் ஸ்பின்டர். ஸோ இந்த ஸ்பின்டர்ஸோட வேலை என்ன அப்படின்னா நம்மளோட மோஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, அதுதான் அதோட வேலை. ஸோ நம்ம மோஷனை ப்ராப்பராக கண்ட்ரோல் பண்ணி அண்ட் எப்போ வந்து அந்த பிரெயின்ல இருந்து சிக்னல் வருதோ அப்போ வந்து அது ரிலாக்ஸ் ஆகும் அண்ட் நமக்கு வந்து மோஷன் பாஸ் ஆகும். ஸோ இதுதான் இந்த ஸ்பின்டர் மசில்ஸோட வேலை. ஸோ இந்த 2 ஸ்பின்டர் மசில்ஸ்க்கும் இடையில வந்து இந்த மாதிரி ஆப்சஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஏதாவது இன்ஃபெக்ஷனாலேயோ வேற ஏதாவது ரீசன்ஸ்னாலேயோ. ஸோ அதை தான் வந்து இன்டர்ஸ்பின்ட்ரிக் ஆப்சஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ரெண்டு ஸ்பின்டர்ஸ்க்கும் இடையில இந்த மாதிரி ஃபார்ம் ஆகுறனால அதை வந்து இன்டர்ஸ்பின்ட்ரிக் ஆப்சஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது ஒரு டைப். பட் ரீஜனில் உள்ள ஃபேட்டி ஏரியாவுக்கு இடையில வந்து ஒரு ஆப்சஸ் மாதிரி ஃபார்ம் ஆகலாம். ஸோ அதை வந்து இஷ்யூரெக்டல் ஆப்சஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஏரியா பேர் இஷ்யூரெக்டல் ஸ்பேஸ். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த ஆப்சஸ் ஃபார்ம் ஆகுறனால இது இஷ்யூரெக்டல் ஆப்சஸ் அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் இன்னொரு டைப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த இடத்துல நம்மளோட ரெக்டம் மலைப்பைக்கு கிட்ட வந்து லீவேட்டர் ஆனை அப்படின்னு சொல்லி ஒரு மசில் இருக்கு. ஸோ அந்த மசிலுக்கு மேலே வந்து இந்த ஃபார்ம் ஆகும், அந்த தசைக்கு மேலே இந்த ஆப்சஸ் ஃபார்ம் ஆகுறனால அதை வந்து சுப்ரா லீவேட்டர் ஆப்சஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதான் 4 டைப். அதோட லொகேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதோட நேம் வந்து டிஃபர் ஆகுது. இந்த ஆப்சஸ்க்குள்ள இருந்து இந்த பஸ் வந்து வெளியே ட்ரெயின் ஆகுறதுக்காக உள்ள இருந்து ஒரு ட்ராக் மாதிரி நம்மளோட ஸ்கின்ல வந்து ஃபார்ம் ஆகும். எய்தர் இங்கேருந்து ஃபார்ம் ஆகலாம், இல்லை இங்கேருந்து ஆகலாம், ஸோ இங்கேருந்தும் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துல இருந்தும் நமக்கு ஸ்கின்ல வந்து வெளியே ட்ராக் மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ அதை தான் வந்து நம்ம ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்றோம். உள்ள உள்ள அந்த பஸ் வந்து வெளியேறதுக்காக அந்த மாதிரி ட்ராக்ட் வந்து உள்ள ஆப்சஸ்ல இருந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அப்பதான் அது வந்து ஃபிஸ்டுலாவா ஃபார்ம் ஆகுறது. மேக்ஸிமம் ஃபிஸ்டுலா ஃபார்ம் ஆகுறதுக்கு மேஜர் ரீசன் 90% ரீசன் வந்து இந்த ஆப்சஸ் ஃபார்மேஷன் தான். ஒன்ஸ் இதை வந்து ப்ராப்பரா நம்ம ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஃபிஸ்டுலா ஃபார்மேஷன் ஆகுறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. இந்த ஆப்சஸ்ல உள்ள பஸ்ஸை வந்து வெளியேற்றினாலுமே நமக்கு வந்து சரியா அது வந்து ஹீல் ஆகாம நமக்கு இந்த ஃபிஸ்டுலா ஃபார்மேஷன் மாதிரி வர காம்ப்ளிகேஷன் அதிகமாக சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த ஆனல் ஆப்சஸ் வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனல் ஃபிஷர் இதுதான் வந்து முக்கியமான ரீசனா இருக்கு. ஸோ அந்த ஆனல் ஃபிஷர் அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த ஆசன வாயில வர ஒரு வெடிப்பு ஆர் பிளவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் அதுக்குள்ள ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால வந்து இந்த ஆப்சஸ் இந்த கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகுறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ ஒன்ஸ் இந்த ஆப்சஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அதன் மூலமா ஃபிஸ்டுலாவா மாறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இதான் இதோட ப்ராக்ரஷன். ஃபர்ஸ்ட் ஃபிஷர் வரும், தென் அது ஆப்சஸா மாறும் அண்ட் அதுக்கப்புறம் அது ஃபிஸ்டுலாவா கன்வெர்ட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்டே வந்து இந்த ஃபிஷரை வந்து நம்ம ட்ரீட் பண்ணிட்டோம் ப்ராப்பராக அப்படின்னா அடுத்து வர காம்ப்ளிகேஷனை நம்ம நல்லா ப்ரிவென்ட் பண்ணலாம். இந்த ஃபிஷர் வரதுக்கான காரணமும் வந்து நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். இந்த நாள்பட்ட மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி ஃபிஷர் வரும். ஸோ ஃபர்ஸ்டே வந்து இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம முதலே வந்து அதுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் அண்ட் ப்ராப்பரான டயட்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்போ தான் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷனை நம்மளால ப்ரிவென்ட் பண்ண முடியும். அண்ட் வேற என்ன ரீசன்னால இந்த ஆப்சஸ் ஃபார்ம் ஆகலாம்? ஸோ ஆனல் கிளாண்ட்ல வந்து ஏதாவது பிளாக் இருக்கு அப்படின்னு, ஸோ இந்த ஆசனவாய் பகுதியை சுற்றி வந்து சுரப்பிகள் மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து ஏதாவது பிளாக்கேஜ், ஏதாவது இன்ஃபெக்ஷனோ வேற ஏதாவது ரீசன்னால வந்து பிளாக்கேஜ் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி அடைப்பு ஏற்படும் போது அதுக்குள்ள வந்து அந்த இன்ஃபெக்ஷன் சேர்ந்து சேர்ந்து அது வந்து ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த ஸ்வெல்லிங்குள்ள வந்து நமக்கு பஸ் அக்யூமுலேட் ஆகலாம். அது வந்து ஒரு ஆப்சஸாக ஃபார்ம் ஆகலாம். And sexually transmitted disease like HIV condition, syphilis condition and chlamydial infection, இதனாலையும் வந்து இந்த மாதிரி ஆனல் ஆப்சஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனல் ஆப்சஸ் மட்டும் இல்லை, anal fissure, fistula இதுவுமே வந்து இந்த மாதிரி கண்டிஷனால வரதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த குழந்தைங்களுக்கு வந்து எப்போ இந்த ஆனல் ஆப்சஸ் வரும்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி நாள்பட்ட கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து ரொம்ப நாளாக இருக்கு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஆப்சஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. குழந்தைங்க டெய்லி வந்து கரெக்டாக ப்ராப்பராக மோஷன் போகிறாங்களா அப்படின்றத பேரண்ட்ஸ் வந்து கரெக்டாக வாட்ச் பண்ணணும். வந்து ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. மோஷன் வரலைனாலுமே ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியாது கரெக்டாக டெய்லி ப்ராப்பராக மோஷன் போகணும் அப்படின்னு. ஸோ 2 or 3 days once போனாலும் அது வந்து நார்மல் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதை வந்து பேரண்ட்ஸ் தான் வந்து இன்சிஸ்ட் பண்ணணும், கரெக்டாக டெய்லி ப்ராப்பராக மோஷன் போகிறாங்களா அப்படின்றத கரெக்டாக மானிட்டர் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வந்து சின்ன வயசுலேயே நம்ம வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் வந்து நல்லா ப்ரிவென்ட் பண்ணலாம். என்னென்ன ரீசன்னால இந்த ஆனல் ஆப்சஸ் வருது அப்படின்னு பார்த்தோம். யாருக்கெல்லாம் இந்த ஆனல் ஆப்சஸ் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு, ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Crohn's disease, ulcerative colitis. So இந்த மாதிரி குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி கண்டிஷன் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. என்ன ரீசன்னால வந்தது அப்படின்றத ப்ராப்பரா நம்ம ரூல் அவுட் பண்ணணும். குடல் சம்பந்தமான பிரச்சனைகள்னால தான் இந்த மாதிரி கண்டிஷன் வருது அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கேற்ற இன்வெஸ்டிகேஷன் வந்து நம்ம பண்ணணும். ஸோ கொலனோஸ்கோபி இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இவங்களுக்கு ஐபிடி மாதிரி கண்டிஷன் இருக்கா அப்படின்றத நம்ம ஃபிகர் அவுட் பண்ணலாம். டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி ஆனல் ஆப்சஸ், ஆனல் ஃபிஷர் இந்த மாதிரி வரதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்கு. அண்ட் முன்னாடியே நம்ம மென்ஷன் பண்ண மாதிரி sexually transmitted diseases, HIV, syphilis, chlamydial infection, so இதனால் வந்து அவங்களுக்கு ஆனல் ஆப்சஸ் இல்லை ஆனல் ஃபிஸ்டுலா இந்த மாதிரி கண்டிஷன் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடியே நம்ம மென்ஷன் பண்ண மாதிரி நாள்பட்ட கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் பிரச்சனை, ஸோ அதுதான் மேஜர் ரீசன். மலச்சிக்கல் மட்டும் இல்லை, டயேரியா ரொம்ப லாங் டேர்ம்ல வந்து வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவங்களுக்கும் இந்த ரெக்டல் ஏரியாவில் வந்து ஏதாவது வியர் அண்ட் டியர் இருக்கும். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு ஃபிஷர்ஸ் உருவாகலாம். ஃபிஷர்ஸ்னால அது ஆப்சஸாக மாறலாம். ஸோ ஆப்சஸ் வந்ததுக்கப்புறம் அது ஃபிஸ்டுலாவாக மாறலாம். ஸோ அதனால அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கும் இந்த காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அண்ட் ப்ரீவியஸாக ஆனல் சர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி ஆனல் ஆப்சஸ் எகெயின் ரெக்கரண்ட்டாக வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ என்ன ரீசனுக்காக ஆனல் சர்ஜரி பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆனல் ஆப்சஸாக காம்ப்ளிகேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனல் ஆப்சஸ் ஹிஸ்ட்ரி ஆல்ரெடி இருந்தாலுமே அவங்களுக்கு அதை ப்ராப்பரான ட்ரைனேஜ் பண்ணாமல் இருந்தாலோ, அப்படி இல்லைன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அது வந்து கம்ப்ளீட்டாக சரியாகாமல் இருந்தாலோ, ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஆனல் ஆப்சஸ் வந்து அகெயின் அண்ட் அகெயின் ரெக்கரண்ட்டாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஆனல் ஆப்சஸ் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து நம்ம உட்கார பிளேஸில் பட் ரீஜனில் வரனால அந்த ஸ்வெல்லிங்கில் வந்து ரொம்ப பெயின் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களால அதை டச் பண்ண முடியாது, டச் பண்ணால் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த டெண்டர்னஸ் இருக்கும். அண்ட் அதே மாதிரி அவங்களுக்கு அந்த ஆசனவாய் பகுதியை சுற்றி ரெட்னஸ் இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஆனல் ஆப்சஸ் வந்து இன்ஃபெக்ட் ஆயிருந்தது அப்படின்னா அந்த பஸ் உள்ள சேர்ந்து சேர்ந்து சுற்றி ஒரு ஏரியா வந்து ரொம்ப ரெட்னஸாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் அந்த இடத்துல வந்து எப்பவுமே அவங்களுக்கு ஒரு டல் ஷார்ப் பெயின் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ உட்கார முடியாது, எந்த ஆக்டிவிட்டிஸும் பண்ண முடியாது. ஸோ ஏதாவது வேலைகள் பண்றப்பவோ இல்லை உட்காரப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப பெயின் இருந்துகிட்டே இருக்கும். சிலருக்கு வந்து ரெக்டல் ப்ளீடிங் இருக்கும். ஸோ மோஷன் போறப்பவோ இல்லை வேற ஏதாவது டைம்லயோ அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஹெமராய்ட்ஸ் கண்டிஷன்லயும், அதாவது piles கண்டிஷன்லேயும் வந்து ப்ளீடிங் வரலாம். பட் அதுல வந்து சிம்டம்ஸ் டிஃபர் ஆகும். அண்ட் இந்த கண்டிஷன்லேயும் வந்து ப்ளீடிங் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஆனல் ஆப்சஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஃபீவர் வரதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்கு, குளிர் ஜுரம் வரதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்கு. ஸோ எதனால் அப்படின்னா அந்த ஸ்வெல்லிங்குள்ள வந்து பஸ் அக்யூமுலேட் ஆயிருக்கும். ஸோ அது வந்து இன்ஃபெக்ஷனால தான் அப்படி ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆப்சஸ் வரனால அவங்களுக்கு வந்து ஃபீவர் வரதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்கு. அண்ட் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸுமே வந்து தெரியாது ரொம்ப. பட் அவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்துகிட்டே இருக்கும், அவங்களுக்கு சொல்லவும் தெரியாது. ஸோ அவங்க வந்து ரொம்ப இரிட்டபிளாக இருப்பாங்க, எப்பவும் அழுவாங்க. ஸோ மோஷன் போகிறப்போ ஏதாவது சிரமப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்றாங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வந்து ரூல் அவுட் பண்ணிக்கணும். குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஐபிடி கண்டிஷன், அதாவது Crohn's disease, ulcerative colitis, so இந்த மாதிரி குடல் சம்பந்தமான பிரச்சனைகள்னால தான் அவங்களுக்கு வந்து இந்த ஆனல் ஆப்சஸ் வருது அப்படின்னா ரொம்ப டீப்பாக வந்து உள்ளே இருக்கும். ஸோ அதனால அவங்களுக்கு அப்டோமன் பகுதி, அடி வயிற்று பகுதியெல்லாம் வந்து அவங்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு மோஷன் ஆசனவாய் பகுதியை தவிர்த்து உள்பகுதியிலையும் வந்து அவங்களுக்கு அதிகமாக வலி இருக்கும். அந்த டைம்ல வந்து நம்ம ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கணும். ஆனல் ஆப்சஸ்னால வர காம்ப்ளிகேஷன் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ நம்ம இதுவும் நம்ம முன்னாடியே மென்ஷன் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஆனல் ஆப்சஸ் வந்து நம்ம சரியாக ட்ரீட் பண்ணல அப்படின்னா ஸோ அதனால வந்து அவங்களுக்கு அது ஆனல் ஃபிஸ்டுலாவாக மாறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த உள்ள உள்ள பஸ் வந்து வெளியேறதுக்காக அது வந்து ஒரு ட்ராக் மாதிரி உள்ள இருந்து வெளியே ஸ்கின்க்கு வந்து ஃபார்ம் பண்ணும். ஸோ அதை தான் நம்ம ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து ஒரு காம்ப்ளிகேஷனாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அண்ட் அதே மாதிரி உள்ள பஸ் வந்து உள்ள சேர்ந்துட்டே இருக்கு, அதை வந்து நம்ம ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணவே இல்லை அப்படின்னா ஸோ அதனால அவங்களுக்கு ஃபீவர் வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அண்ட் அதனால செப்சிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சுற்றி உள்ள டிஷ்யூஸ்லாம் வந்து இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஆனல் ஆப்சஸ் தான் வந்திருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி டெஸ்ட்லாம் வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு அந்த ஆனல் ஏரியாவை சுற்றி டச் பண்ணுறப்போ உங்களுக்கு ஏதாவது வீக்கம் இருக்குது அண்ட் அந்த இடத்துல பெயின் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ஸ்வெல்லிங் வந்து நீங்கள் டச் பண்ணும்போதே ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆனல் ஆப்சஸாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆப்சஸ்ல இருந்து வெளியே வந்து உங்களுக்கு பஸ் ட்ரைன் ஆகிட்டே இருக்குன்னா மேபி அது வந்து ஃபிஸ்டுலாவாக கன்வெர்ட் ஆகிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் ஸோ இந்த மாதிரி பஸ் ட்ரைனேஜ், இந்த மாதிரி ஸ்வெல்லிங் அண்ட் பெயின் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது, வலி அதிகமாக இருக்குது, தொடவே முடியல அப்படின்னா ஸோ அது வந்து ஆனல் ஆப்சஸாக இருக்கலாம்.
அண்ட் இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, so CT scan, MRI scan, ultrasonography, so இந்த மாதிரி டெஸ்ட்லாம் வந்து நம்ம இந்த ஆனல் ஆப்சஸை வந்து ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணலாம். சப்போஸ் இந்த ஐபிடி குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், ulcerative colitis and Crohn's disease இந்த மாதிரி கண்டிஷனால தான் நமக்கு வந்திருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கொலனோஸ்கோபி மாதிரி டெஸ்ட் வந்து எடுத்து பார்த்துக்கலாம். இந்த ஆனல் ஆப்சஸ் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனல் ஹைஜீன் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். நம்ம நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். அண்ட் அந்த ஹைஜீன் வந்து நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண, நாள்பட்ட மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா அதை அப்போ ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து அதை சரி பண்ணணும். ஸோ அதை விட்டுட்டே இருந்தால் அது மாதிரி காம்ப்ளிகேஷன் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை வந்து நம்ம ஏர்லியராகவே வந்து ப்ராப்பராக ட்ரீட் பண்ணணும். ஆனல் ஆப்சஸ் வந்துருச்சுன்னா அதுக்கு வந்து எந்த மாதிரி ஹோம் மேனேஜ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு வந்து நம்ம சிட்ஸ் பாத் பண்ணலாம். ஸோ அந்த anal fissure condition, anal fistula condition, hemorrhoids, piles condition and இந்த மாதிரி ஆனல் abscess கண்டிஷன். ஸோ இந்த எல்லா கண்டிஷனுக்குமே வந்து இந்த சிட்ஸ் பாத் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு அது வந்து நல்லா கேட்கலாம், ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் அந்த டெம்பரரி ரிலீஃப் அது கிடைக்கும். இந்த சிட்ஸ் பாத் பண்ணுறதுக்கு நீங்கள் வீட்டில் உள்ள டப் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த சிட்ஸ் பாத் பண்ணுறதுக்காகவே வந்து நமக்கு தனியாக ஒரு டப் வந்து அவைலபிளாக இருக்கும் மார்க்கெட்டில். ஸோ நீங்கள் அதையும் வாங்கிக்கலாம். ஸோ அந்த டப்பில் வந்து நீங்கள் ஹாட் வாட்டர் வந்து ஃபில் பண்ணிக்கணும். ஸோ அது ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியான ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மிதமான சூடில் இருக்கணும். அண்ட் அதை வந்து நல்லா ஃபில் பண்ணிட்டு உங்களோட ஆசனவாய் பகுதி எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அது வந்து கம்ப்ளீட்டாக அந்த தண்ணிக்குள்ளே வந்து இம்மர்ஸ் ஆகணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உட்காந்துட்டு ஒரு 10 to 20 minutes நல்லா ரிலாக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி உட்காந்திங்க அப்படின்னா அந்த மாதிரி கண்டிஷனில் வர பெயின்லாம் வந்து உங்களுக்கு நல்லா குறையும். அண்ட் அந்த வாட்டரில் நீங்கள் சால்ட் ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நார்மல் வார்ம் வாட்டர்லேயே வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி ஒரு நாளைக்கு ட்வைஸ் நீங்கள் வந்து பண்ணலாம். அண்ட் இது வந்து ஒரு டெம்பரரி மேனேஜ்மெண்ட் தான். அண்ட் இந்த மாதிரி ஆனல் ஆப்சஸ் வந்துருச்சுன்னா அது வந்து சர்ஜிக்கல் மெத்தட் படி தான் அதை அந்த உள்ள உள்ள பஸ்லாம் வந்து ட்ரெயின் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. homeopathy யில் வந்து இதுக்கு நல்ல மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ homeopathy மெடிசன்ஸ் பற்றி நிறைய பேருக்கு நிறைய மித்ஸ் இருக்கு. homeopathy மெடிசன்னா ரொம்ப மெதுவாக தான் கேட்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்லாம் சர்ஜிக்கல் கண்டிஷன் தானே, இது எப்படி homeopathic மெடிசன்ஸ்ல மட்டுமே அது வந்து கிளியர் ஆகும் அப்படின்ட்டு. பட் homeopathy மெடிசன்ஸ்லேயுமே வந்து இந்த மாதிரி பஸ்லாம் ப்ராப்பராக ட்ரைன் பண்ணுறதுக்கு மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ அந்த பஸ்ஸை வந்து கம்ப்ளீட்டாக வெளியேற்றுறதுக்கு அண்ட் பெயினை வந்து கம்ப்ளீட்டாக ரிலீவ் பண்ணுறதுக்கும் அண்ட் இந்த ஆப்சஸ் ஃபார்மேஷன், இந்த கட்டி வந்து அண்ட் அகைன் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அந்த ரெக்கரன்சியை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ மேஜரான மெடிசன்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த மெடிசன் வந்து staphylococcinum and abscess formation again and again ரெக்கரண்ட்டாக வருது, அந்த ஃபிஸ்டுலா ஃபார்மேஷன். ஸோ இது ஃபிஸ்டுலா வழியாக வந்து பஸ் ட்ரெயின் ஆகுறது. ஸோ இந்த மாதிரி எல்லா கண்டிஷன்ஸ்க்குமே இந்த மெடிசன் நல்லா கேட்கும். ஸோ பைரோஜனம் இந்த மெடிசன் வந்து இந்த ஆப்சஸ் ஃபார்மேஷனில் முக்கியமாக சிம்டம் வந்து ஃபீவர், இந்த மாதிரி குளிர் காய்ச்சல் மாதிரிலாம் வரதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கண்டிஷனுக்குலாம் அந்த மெடிசன் ரொம்ப நல்லா கேட்கும். அண்ட் அது மட்டும் இல்லை, அந்த இன்ஃபெக்ஷனையும் வந்து நல்லா ப்ரிவென்ட் பண்ணும். So calcarea sulph and pus வந்து ரொம்ப திக்காக இருக்குது, ரொம்ப எல்லோஷாக திக்காக, ரொம்ப அஃபென்சிவாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ரொம்ப சிவியராக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி பஸ் ட்ரைனேஜ் இருக்கும். ஸோ அதை வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணுறதுக்கு இந்த மெடிசன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லை, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைனால காம்ப்ளிகேஷனாக இந்த மாதிரி ஆப்சஸ் வருது அப்படின்னா அதுக்கும் மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ ஹெப்பாசல், சைலீஷியா, மைரிஸ்டிகா இந்த மாதிரி மெடிசன்ஸ் வந்து இந்த ஆப்சஸை வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணும்.
ஆப்சஸ்க்குள்ள வந்து இந்த பஸ் ஃபார்மேஷன் அதிகமாக இருந்து அது ட்ரெயின் ஆகாமே இருக்குது அப்படின்னா ஸோ அதுக்கும் இந்த மெடிசன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் பஸ்ஸை வந்து ட்ரெயின் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த பஸ்ஸை வந்து கம்ப்ளீட்டாக அபார்ட் பண்ணி அந்த ஆப்சஸ் அந்த ஸ்வெல்லிங்கை வந்து நல்லா குறைக்கும் அண்ட் பெயினையும் வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணும். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ வந்து இந்த மாதிரி ஆனல் ஆப்சஸ் இல்லை anal fissure, fistula, piles இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் homeopathy யை வந்து ஒரு ஆப்ஷனாக கன்சிடர் பண்ணலாம். அண்ட் உங்களுக்கு homeopathic treatment எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க, call ஆர் Whatsapp பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.